Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழில் அர்ச்சனை செய்வதற்கு பாஜகவினர் எதிர்க்கும் வகையில் தமிழ் கடவுள் முருகன் பாஜகவை தோற்கடிப்பார் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் அனுப்பம்பட்டு பகுதியில் இருளரின மக்களுக்காக கட்டப்பட்டு வரும் வீடுகளை தமிழ்நாடு சட்டமன்ற கணக்கீட்டு குழு தலைவர் செல்வ பெருந்தகை ஆய்வு செய்தார். அப்போது வீடுகள் தரமாக கட்டப்பட்டுள்ளதா எனவும் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதா எனவும் அவர் ஆய்வு செய்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் லாபத்திற்காக பாஜகவினர் அரசியல் மாநாடு நடத்துகின்றனர் எனவும் தமிழில் அர்ச்சனை செய்வதற்கு பாஜகவினர் எதிர்க்கும் வகையில் தமிழ் கடவுள் முருகன் பாஜகவை தோற்கடிப்பார் எனவும் அவர் தெரிவித்தார்.
சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. மீஞ்சூர் ரயில்வே மேம்பாலம் நீண்ட நெடிய காலமாக நிறைவேற்றப்படாமல் இருந்திருக்கிறது. அதற்கு ஒரு தீர்வு காண்பதற்காக இன்று ஆய்வு செய்திருக்கிறோம். இப்பொழுது பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனா தமிழ்நாடு அரசு சேர்ந்து கட்டும் இருளர்கள் குடியிருப்பு, மலைவாழ் மக்களுடைய குடியிருப்புகளை பார்வையிட்டிருக்கிறோம். ஃப்ளட் ரிலீஃப் வீடுகள், கலைஞர் கனவு திட்டங்கள், இதெல்லாம் வெற்றிகரமாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு அரசு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று இந்த பிஎம்ஏஒய் ஆவாஸ் யோசனா இல்லத்தை பார்வையிட்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக பிஎம்ஏஒய் ஸ்கீம் என்றால் அறுபது சதவிகிதம் ஒன்றிய அரசும் நாற்பது சதவிகிதம் மாநில அரசும் கொடுப்பதுதான் வழக்கம். இதுதான் சட்டம். ஆனால் கடந்த பதினோரு ஆண்டுகளாக மாநில அரசு எழுபத்தி ரெண்டு விழுக்காடு வரை கொடுக்கிறது. ஒன்றிய அரசு நிதியை குறைத்து விட்டது. விலைவாசி உயர்வு, கட்டுமான பணிகளுடைய பொருட்களுடைய உயர்வு, இதை கணக்கில் எடுத்து அவர்கள் கொடுப்பதில்லை. இருந்த போதிலும் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இந்த திட்டத்தில் எந்த தொய்வும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில் ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு விழுக்காடு மாநில அரசு கொடுக்கிறது. இருக்கிற சட்டம், இருக்கின்ற மரபு எல்லாவற்றையும் ஒன்றிய அரசு மீறி இருக்கிறது. ஆகையால் இருந்த போதிலும் நீங்கள் நிதி கொடுக்க மறுத்தாலும் தமிழ்நாடு அரசு இதை எடுத்து செய்யும் என்று இப்பொழுது பார்த்தால் முன்பெல்லாம் ஒன்றிய அரசுடைய பெயர் மேலே இருக்கும், மாநில அரசு பெயர் கீழே இருக்கும். என்ன காரணம் என்றால் அறுபது விழுக்காடு அவர்கள், நாற்பது விழுக்காடு மாநில அரசுகள். இப்பொழுது தலைகீழாக இருக்கிறது. அதுதான் ஒரு புரட்சிகரமான ஆட்சி தமிழ் இருக்கிறார்கள். கடந்த காலங்களில் இப்படி இருந்த குடிசை வீடு இப்பொழுது மாடி வீடாக மாறி இருப்பது வரவேற்கிறது. ரைட்.